அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita Seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முதல் மைத்ரேய முகூர்த்த பதிவு இது. நம்முடைய சேனலை தொடர்ந்து பார்ப்பவர்களுக்கு தெரியும், மாதா மாதம் நாம் மைத்ரேய முகூர்த்த பதிவுகளை கொடுத்துட்ருக்குறோம். நிறைய பேர் செய்து நல்ல பலன் கிடைச்சிருக்கு, கடன்கள் அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப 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 சந்தோஷம். அடிமேலே அடி அடித்தா அம்மியும் நகரும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. தொடர்ந்து நாம் ஒன்றை செய்யும்போது கண்டிப்பாக அதற்கே உண்டான பலன் அப்படின்றது இயற்கை நமக்கு கொடுக்கும். அந்த விதத்தில் கடன் அடைவதற்கு வழியே தெரியல, எப்படியோ கடன் வாங்கிட்டோம், ஆனால் அது எப்படி அடையும் அப்படின்னே தெரியல அப்படின்னு புலம்புபவர்களுக்கு இந்த மைத்ரேய முகூர்த்தம் ஒரு ஒளி விளக்காக நமக்கு இருக்கும். காற்றுல விளக்கை ஏற்றி வச்சுட்டு கடவுளே கடவுளே இந்த விளக்கை காப்பாற்று அப்படின்னா கடவுள் கூட எதுவும் செய்ய மாட்டார். நாம் அதற்கு உண்டான பிரயத்தனத்தை எடுக்கணும். அந்த விளக்கு எரியும் போது காற்று வந்தது அப்படின்னா அது அணையாமல் இருப்பதற்கு ஏதாவது கல் வச்சோ அல்லது அதற்கே உண்டான ஒரு பாதுகாப்பை நாம் செஞ்சோம் அப்படின்னா கடவுளும் வந்து அது மலை ஏறாமல் அணையாமல் இருப்பதற்கு வழி செய்வார். அந்த மாதிரி தான் நம்முடைய வாழ்க்கையில் நாம் படுகின்ற கஷ்டங்களுக்கும் கடவுளை வந்து நம்முடைய கடமையை செய்து கொண்டு கடவுளை வேண்டும் போது கடவுள் கண்டிப்பாக அதற்கு அருள் செய்வார். அந்த விதத்தில் இந்த வருடத்தில் நாம் ஒவ்வொரு மாதமும் மைத்ரேய முகூர்த்த பதிவுகளை பார்க்க போகிறோம். அதில் இந்த ஒரு ஜனவரி மாதத்தில் நமக்கு இரண்டு மைத்ரேய முகூர்த்தங்கள் உண்டு. அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். புதுசாக பார்ப்பவர்களுக்கு சில விஷயங்களை சொல்கிறேன். மைத்ரேய முகூர்த்தம் அப்படின்னாக்கா கடன் அடைவதற்கு ரிஷிகள் நமக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு அற்புதமான முகூர்த்தம். இந்த நேரத்தில் கடன் நாம் யார்கிட்ட வாங்கினோமோ அவங்க கிட்ட நேரடியாக பணத்தை தருவது அப்படின்றது ரொம்ப சிறப்பானது. பணம் இல்லைங்க, அதனால தான் இந்த முகூர்த்தத்தையே நான் செய்கிறேன் அப்படின்னா அவர்களுடைய பெயரை எழுதி வைத்து ஒரு கவரில் அவர்களுக்கு ஏதாவது ஒரு பணத்தை நாம் வந்து அந்த ஒரு கவரில் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த நேரத்தினுடைய அந்த முகூர்த்தத்தினுடைய அந்த ஒரு பிரபாவம் அப்படின்றது கண்டிப்பாக அவர்களுக்கு கடன் தருவதற்கு உண்டான பணத்தை நம்மிடத்திற்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதுதான் மைத்ரேய முகூர்த்தம். அது ஆன்லைன் டிரான்சாக்ஷன் கூட நீங்கள் அந்த நேரத்தில் வந்து பண்ணலாம். பேங்க்கில் நகைக்கடனாக இருந்தாலும், வீட்டு லோனாக இருந்தாலும், அல்லது two wheeler four wheeler loan, எந்த ஒரு கடனாக இருந்தாலும் இந்த நேரத்தில் கடனில் இருக்கக்கூடிய சிறிய தொகையை நாம் அடைக்கும் போது கடன்கள் அடையும். சிறிய தொகை கூட என்னால் அடைக்க முடியல அப்படின்னா அவர்கள் பெயரில் கவர் எழுதி வச்சு அதில் பணத்தை போட்டு வைக்கும்போது சீக்கிரமாக பணம் அப்படின்றது வந்து தேடி வரும்.
அதன் மூலமாக அடைக்கலாம். கடன் தரும்போது இந்த பணத்தையும் சேர்த்து அவர்களுக்கு தருவதுதான் முறை. இப்போ வந்து எந்த நாள் எந்த நேரம் அப்படின்றத பார்க்கலாம். இந்த ஒரு முகூர்த்தத்தை செய்யும்போது மகாலட்சுமி தாயாரை வேண்டி தீபத்தை ஏற்றி வைத்து இந்த ஒரு முகூர்த்தத்தை செய்யுங்க. ஜனவரி மாதம் எட்டாம் தேதி திங்கட்கிழமை அனுஷ நட்சத்திரமும் விருச்சிக லக்னமும் சேர்ந்து இருக்கு. பிரம்ம முகூர்த்த நேரமாக இருக்கு. அதிகாலை மூன்று இருபத்தி மூன்றில் இருந்து ஐந்து நாற்பத்தி ஒன்று இந்த நேரம் வந்து ஜனவரி எட்டாம் தேதி நமக்கு முகூர்த்தமாக வருது. மறுபடியும் சொல்கிறேன், ஜனவரி எட்டாம் தேதி அதிகாலை மூன்று இருபத்தி மூன்றில் இருந்து ஐந்து நாற்பத்தி ஒன்று வரை ஏஎம் காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில். அடுத்த மைத்ரேய முகூர்த்தம் ஜனவரி பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை. இது வந்து பதினொன்று நாற்பத்தி ஒன்று ஏஎம்மில் இருந்து ஒன்று பதினாறு பிஎம் வரை மதிய நேரத்தில் வருது. பதினொன்று நாற்பத்தி ஒன்று ஏஎம்மில் இருந்து ஒன்று பதினாறு பிஎம் ஜனவரி பதினெட்டாம் தேதி வருது. இது வந்து அஸ்வினி நட்சத்திரம் மேஷ லக்னமும் சேர்ந்து இருக்கு. இது வந்து இரண்டு நாட்கள் நமக்கு மைத்ரேய முகூர்த்தம் வருது. அந்த நாள் வரும்போது மறுபடியும் நான் உங்களுக்கு ரிமைண்டர் பதிவாக கொடுக்குறேன். இந்த நேரத்தில் பணத்தை எடுத்து வைக்கும்போது முழு கடனும் அடையும். வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.